வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான கண்ணதாசன் நூல்கள் மற்றும் இதழ்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய இதழ்கள் பார்க்கலாம். வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலித்தோல் போர்த்து மேய்ந்தற்று. ஸோ குறள் எண் 203 என்ன சொல்கிறாருன்னா, மனதை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்ணதாசன் நூல்கள் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ 50க்கும் மேற்பட்ட நூல்கள் மற்றும் இதழ்கள் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதன்மையாக வந்து ஸ்ரீகிருஷ்ண கவசம், இயேசு காவியம், மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, கண்ணதாசன் கவிதைகள், திரை இசை பாடல்கள். ஸோ இதை ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணரும் இயேசுவும் மாங்கனி பறித்து ஆட்டம் போட்டதை கண்ணதாசன் திரையில் கவிதையாக பாடினார் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த இமேஜஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த விஷுவலைசேஷன் ஞாபகம் வச்சது மூலமாக உங்களால் இன்னும் ஈஸியாகவே வந்து ரிமெம்பர் பண்ணி பார்த்துக்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் அப்படின்னும் போது நம்ம கிருஷ்ண கவசம் ஞாபகம் வச்சுக்கலாம். இயேசுவும் அப்படின்னும் போது இயேசு கவிதை ஞாபகம் வச்சுக்கலாம். மாங்கனி அப்படின்னும் போது மாங்கனின்ற ஞாபகம் வச்சுக்க முடியும். மேலும் இங்கே ஆட்டம் இருக்குது. ஸோ அதில் முதல் 3 எழுத்து வந்து ஆட்டம் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ அது மூலமாக நம்ம ஆட்டனத்தி ஆதிமந்தின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது கண்ணதாசன் அப்படின்னும் போது கண்ணதாசன் கவிதை ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக வந்து திரையில் அப்படின்னும் போது திரை இசை பாடலை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வேலங்குடி திருவிழா, சேரமான் காதலி, ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, சிவகங்கை சீமை, குமரிகண்டம். இதை ஞாபகம் வச்சுக்கான சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, வேலங்குடி திருவிழாவிற்கு சேரமான் ஊமையனுடன் விளக்கு ஏற்றிக்கொண்டு சிவகங்கையிலிருந்து குமரிக்கு சென்றான் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சேரமான். இவர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஊமையன் ஒருத்தர் இருக்கார். இவரை வந்து பார்த்திங்கன்னா வேலங்குடி திருவிழாவுக்கு சிவகங்கையிலேருந்து குமரிக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஸோ இதை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும்னா, வேளாங்குடி அப்படின்னும் போது வேளாங்குடி திருவிழா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேரமான் அப்படின்னும் போது சேரமான் காதலை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் ஊமையன் அப்படின்னும் போது ஊமையன் கோட்டைன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து விளக்கு அப்படின்னும் போது விளக்கு மட்டுமா சிவப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிவகங்கை அப்படின்னும் போது சிவகங்கை சீமை ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக குமரிக்கு அப்படின்னும் போது குமரி கண்டத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்ததான் வந்து ஆயிரந்தீவு அங்கையர்கண்ணி, ஆயிரங்கால் மண்டபம், சுருதி சிறாத ராகங்கள், அதை விட ரகசியம். ஸோ இதை ஞாபகம் வச்சதுக்கான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆயிரந்தீவு கன்னிகள் ஆயிரங்கால் மண்டபத்தில் சுருதி சேராத ராகங்களை ரகசியமாக பாடினார்கள். அதாவது ஆயிரம் தீவில் இருக்கிற கன்னிகள்லாம் வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்காந்து சுருதி சேராத ராகங்களை ரகசியமாக பாடினாங்க அப்படின்றது தான் வந்து ஹிண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் தீவு கன்னிகள் அப்படின்னும் போது ஆயிரம் தீவு அப்படின்னும் போது ஆயிரம் தீவுன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கே கன்னின்னு கொடுத்துருக்கேன், ஆனால் அங்கே கன்னின்றதை இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னும் போது ஆயிரங்கால் மண்டபத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுருதி சிறாத ராகங்கள் அப்படின்னும் போது முழுசாக இங்கே கொடுத்துருக்கேன் சுருதி சிறாத ராகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரகசியமாக பாடினார்கள் அப்படின்னு இருக்கா. ஸோ அதை வந்து அதை விட ரகசியம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவங்காரி பார்த்த சென்னை, பாண்டிமாதேவி, பிருந்தாவனம், சிவப்புக்கல் மூக்குத்தி. இதை ஞாபகம் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா சிவங்காரி. ஸோ இவங்க தான் வந்து சிவங்காரின்றவங்க சிவப்பாக இருக்கிறாங்க. அடுத்து இவங்க சிவங்காரின்றவங்க சென்னையிலும் பாண்டிமா. ஸோ இங்கே இந்த பக்கம் இருக்கவங்க பாண்டிமா. இவங்க வந்து பிருந்தாவனத்துலேயும் வந்து சிவப்புக்கல் மூக்குத்தி. ஸோ இங்கே போட்டுறாங்க பாருங்க மூக்குத்தி, சிவப்புக்கல் மூக்குத்தி வந்து வாங்கினார்கள் அப்படின்ற சென்டென்ஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிவங்காரி அப்படின்னும் போது நம்ம சிவங்காரி பார்த்த சென்னை. ஸோ சிவங்காரி சென்னை அப்படின்னும் போது சிவங்காரி பார்த்த சென்னை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது பாண்டிமா பிருந்தாவனம் அப்படின்னும் போது முதன்மையாக இருக்க பாண்டிமா தேவி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிருந்தாவனம் அப்படின்னும் போது பிருந்தாவனத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் இங்கே சிவப்புகள் மூக்குத்தி அப்படின்னு இருக்குது. ஸோ அதை அப்படியே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தா வந்து கடல் கொண்ட தென்னாடு, ஒரு கவிஞனின் கதை, இரத்த புஷ்பங்கள், அரங்கமும் அந்தரங்கமும், அவள் ஒரு இந்து பெண். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க சொன்னு பார்த்தீங்கன்னா தென்னாட்டு கவிஞன் வந்து ரத்த புஷ்பங்களை அரங்கத்தில் உள்ள இந்து பெண்ணுக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு இருக்கு. இங்கே தென்னாடு அப்படின்னும் போது நம்ம கடல் கொண்ட தென்னாடு அப்படின்றத எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கவிஞன் அப்படின்னும் போது கவிஞனின் கதை. சரிங்களா? இவன் தான் கவிஞன், இவன் கவிஞனோட கதை தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து ரத்த புஷ்பம். சரிங்களா? ரத்தம்னா சிவப்பு கலர் இருக்கும், புஷ்பம்னா சிவப்பு. ஸோ இப்போ இந்த பூ வந்து ரத்த புஷ்பம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அரங்கத்தில் இருக்கிற, அரங்கம்னா அந்த ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த அரங்கத்தில் இருக்கிற இந்து பெண்களுக்கு கொடுத்தார் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்து பெண் போது அவள் ஒரு இந்து பெண் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்ததாக முற்று பெறாத காவியங்கள், பெரும் பயணம், அந்தி சந்தி அர்த்தஜாமம், பாடி கொடுத்த மங்களங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ் தான் இங்கே பார்ப்போம். முற்று பெறாத பெரும் பயணத்தை பற்றி அர்த்த ஜாமத்தில் பாடி கொடுத்தார் மங்களம். ஸோ இவர் தான் வந்து மங்களம். அர்த்த ஜாமத்தில் என்ன பண்ணுறாரு, முற்று பெறாத பெரும்பயணத்தை பற்றி நமக்கு பாடி கொடுத்தார் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ இதில் முற்று பெறாத அப்படின்னும் போது நம்ம முற்று பெறாத காவியங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி பெரும்பயணம் அப்படின்னும் போது பெரும்பயணத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அர்த்த ஜாமம் இருக்கும்போது நீங்கள் அந்தி சந்தி அர்த்த ஜாமன்ற ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பாடி கொடுத்தார் அப்படின்னு இருக்கா, பாடி கொடுத்தார் மங்களம் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கொடுத்த மங்களங்கள் இங்கே இருக்குது, நம்ம மங்களம் அப்படின்னு போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது மனதுக்கு துக்கம் இல்லை, இலக்கிய யுத்தம், கடைசி பக்கம் போய் வருகிறேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா மனதுக்கு துக்கமில்லை என்ற இலக்கியத்தின் கடைசி பக்கத்தை படித்துவிட்டு போய் வருகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினார். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா மனதுக்கு துக்கமில்லை அப்படின்ற ஒரு இலக்கியத்தை வந்து படிச்சுட்டு இருக்காரு. ஸோ ஒரு கடைசி பக்கத்தை படிச்சுட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். சும்மா ஒரு இன்சிடென்ட் மாதிரி தான். ஸோ இப்போ இதை வந்து ஞாபகம் வச்சுருந்தோம்னா மனதுக்கு துக்கம் இல்லை அப்படின்னும் போது ஸோ அந்த நூல் பேரை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே இலக்கியத்தின் அப்படின்னும் போது இலக்கிய யுத்தத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ கடைசி பக்கம் அப்படின்னும் போது கடைசி பக்கம் ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக போய் வருகிறேன் அப்படின்னும் போது இந்த நாலாவதாக இருக்க போய் வருகிறேன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது கவிதாஞ்சலி, அனார்கலி, அர்த்தமுள்ள இந்து மதம், ராஜதண்டனை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான சென்டென்ஸ் தான். கவிதா அனார்கலிக்கு இந்து ராஜதண்டனையை வந்து வழங்கினார் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இவங்க தான் வந்து கவிதா, இவங்க வந்து அனார்கலிக்கு என்ன பண்ணுறாங்க, இந்து மத ராஜதண்டனை வந்து வழங்குறாங்க. ஸோ இவங்க தான் வந்து அனார்கலி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவிதா அப்படின்னும் போது கவிதாஞ்சலி ஞாபகம் வச்சுக்கோங்க. அனார்கலின்னும் போது அனார்கலி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்து மதம் அப்படின்னும் போது அர்த்தமுள்ள இந்து மதம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். கடைசியாக ராஜதண்டனை அப்படின்னும் போது ராஜதண்டனை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புஷ்ப மாளிகா, ராஜ மாளிகா, ஞான மாளிகா, பொன்மழை. இதை ஞாபகம் வச்சு சொன்ன பார்த்தீங்கன்னா புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட ராஜ மாளிகை ஞானத்தால் பொன்மழையில் நனையலாம். ஸோ அதாவது இதுதான் வந்து புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு ராஜ மாளிகை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஞானம் இருந்துச்சுன்னா, அதாவது அறிவு நிறையா இருந்துச்சுன்னா பொன்மழையில் நனைய முடியும். அதாவது நல்ல ஒரு கவிதையை பாடியோ இல்லை ஏதாவது அறிவு திறமை மூலமாக வந்து நல்ல ஒரு பரிசுகளை வந்து அரசு தருவார். ஸோ பொன்காசுலாம் நிறைய தருவார். அதனால் வந்து பொன்மழையில் நனையலாம் அப்படின்றது தான் வந்து சென்டென்ஸ். ஸோ இதை வந்து புஷ்பம் அப்படின்னும் போது புஷ்பம் மாளிகை அப்படின்னு இருக்கீங்க, சரிங்களா? ராஜ மாளிகை. இப்போ மாளிகைன்றது இங்கே காமனாக எடுத்துக்கணும். ராஜ மாளிகை அப்படின்னும் போது இங்கே புஷ்ப மாளிகையும் எடுத்துக்கணும், ராஜ மாளிகையும் எடுத்துக்கணும், ஞான மாளிகையும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும், சரிங்களா? அந்த மாளிகை அப்படின்ற இடத்துல வந்து மாளிகா அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக எடுக்கிற மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ அப்போ புஷ்ப மாளிகா, ராஜ மாளிகை அப்படின்னும் போது ராஜ மாளிகை அப்படின்னும் போது ராஜ மாளிகா, அப்புறம் ஞான மாளிகை அப்படின்னும் போது ஞான மாளிகா, சரிங்களா? அப்புறம் பொன்மழை அப்படின்னும் போது பொன்மழையை அப்படி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சுயசரிதை நூல். ஸோ வனவாசம், மனவாசம், எனது வசந்த காலங்கள். ஸோ வனவாசத்தில் வந்து மனவாசம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு வசந்த காலத்தில் வந்து கிடச்சது என்னுடைய வசந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் சொல்கிறார். ஸோ இதுதான் கண்ணதாசன். வனவாசம், வனம்னா காடு, சரிங்களா? ஸோ காட்டில் போனதுக்கப்புறம் எனக்கு மனவாசம், ஸோ மனது வந்து ஒரு நிம்மதி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாரு? கண்ணதாசன் சொல்கிறாரு, சரிங்களா? ஸோ இது மூலம் இந்த பிக்சர் மூலமாகவே நீங்கள் மூணுத்தையும் வந்து ரொம்ப சிம்பிளாகவே ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது கண்ணதாசனோட இதழ்கள். இது வந்து ஒரு போனஸ் மாதிரி. ஸோ இது மாதிரி நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நூல்கள், இப்போ பார்க்குறது இதழ்கள். ஸோ இதில் இருந்தும் கொஷின் கேட்பாங்க. ஸோ நல்லா பார்ப்போம். மேதாவி, கண்ணதாசன், முல்லை, தென்றல் திரை, கடிதம், திரை ஒளி, திருமகள் மற்றும் சண்டமாருதம். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான சென்டென்ஸ்னு பார்த்தீங்கன்னா மேதாவி கண்ணதாசன் முல்லைக்கும் தென்றலுக்கும் கடிதம் எழுதி திரையிட்டதால் திருமகள் சண்டையிட்டார். அதாவது மேதாவி கண்ணதாசன் வந்து இவர் தான் கண்ணதாசன், இவரோட மேதாவி நமக்கே தெரியும். ஸோ இவர் கண்ணதாசன் வந்து பார்த்திங்கன்னா முல்லைக்கும் தென்றலுக்கும் என்ன பண்ணார், இவர் வந்து கடிதம் அனுப்புனார். கடிதம் அனுப்பி அதை வந்து என்ன பண்ணுறாரு, திரையிலும் வெளியிட்டதால் திருமகள்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து திருமகளாக இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது மூலமாக வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மேதாவி அப்படின்னும் போது மேதாவி ஞாபகம் வச்சுக்கலாம், கண்ணதாசன் அப்படின்னும் போது கண்ணதாசன் ஞாபகம் வச்சுக்க முடியும். மேலும் முல்லை அப்படின்னும் போது முல்லை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென்றல் அப்படின்னும் போது தென்றல் திரை அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. கடிதம் போது கடிதம் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி திரையிட்டதால் அப்படின்னும் போது திரை ஒளி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருமகள் அப்படின்னும் போது திருமகள் போட்டுக்கலாம். அப்புறம் சண்டை இங்கே சண்டை மாதிரி தான் இருக்குது, இங்கே சண்டை அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சண்டை சண்டை. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டை மாரதம் அப்படின்றத ஓரளவுக்கு மேட்சாக சிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சண்டை இட்டால் அப்படின்றத சண்டை மாரதம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் கரெக்டாக புரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? ஸோ நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லாஸ்ட் வந்து அப்படின்னா ஐபிசி சிஆர்பிசி வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த easy English Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஞாபகமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் போய் ஜாயின் பண்ணி பயனடைங்க. லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணிருக்கேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.